அவங்க எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. பட் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ற நேரம் கொஞ்சம் தடுமாற்றம் வந்திருக்கும், இல்லை அதை சரியா எக்ஸ்பிரஸ் பண்ணாம குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம டே டு டே லைஃப்ல. ஸோ நம்ம மூளை வந்து எப்படி தியானத்துக்கும் மூளைக்கும் உள்ள கனெக்ஷன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூளை அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அலைகள், எண்ணம் வந்து ஒரு அலை அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ண அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிரெயின்ல வந்து அந்த அலைகளா வந்துகிட்டு இருக்கு இந்த எண்ணம். அந்த எண்ணம் வந்து எப்படி அந்த நியூரல் பாத்வேல போய் நம்ம பாடியை இயக்குது அப்படிங்கிறது தான். அப்ப எண்ணங்கள் என்பது என்ன? ஸோ அப்ப எங்க இருந்து வருதுன்னா அப்ப அது என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? எண்ணங்கள் என்பது என்ன? நம்மளால அதை பார்க்க முடியுமா? நம்மளால அதை தொட முடியுமா? நம்மளால அதுக்கு ஒரு உருவம் கொடுக்க முடியுமா? சென்சஸுமே அந்த சென்சஸ் வந்து எங்க இருந்து, இப்ப சென்சஸ் வந்து கண்கள், அப்போ அந்த கண்கள் ஒரு எதையோ ஒரு அழகான இதை பாக்குது, அப்போ அது அழகா இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. சரி, அந்த எண்ணம் எங்க இருந்து வருது? இந்த மூளையில வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்தது. தியானத்தினால நம்ம எந்த அளவுக்கு இந்த மூளையை நம்ம நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நம்ம. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. பல நேரம் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா நம்ம சாவியை வந்து யூஸ் பண்ணியிருப்போம், அப்புறம் எங்கேயாவது வச்சுட்டு அப்புறம் அதை தேடிக்கிட்டே இருப்போம். அப்புறம் சில நேரம் நம்ம ஃபோனை கையிலேயே வச்சுக்கிட்டு கூட ஃபோனை எங்கேயோ வச்சுட்டேனே எங்கேயோ வச்சுட்டேனே அப்படின்னு தேடிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் சில சின்ன பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க. அப்புறம் எக்ஸாம்ல போய் எழுதுற நேரம் சிலர் சொல்லுவாங்க, என் மைண்டு கொஞ்சம் பிளாங்க் ஆயிடுச்சு, என்னால் அதை ரீகால் பண்ண முடியல அப்படின்னு சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் சிலர் வந்து அந்த ஒரு கம்பெனிலேயே போய் ஒரு ப்ராஜெக்டை ப்ரெசன்டேஷன் பண்ணணும் வைக்கணும்னு இருக்கும்போது அவங்க எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. பட் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ற நேரம் கொஞ்சம் தடுமாற்றம் வந்திருக்கும், இல்லை அதை சரியா எக்ஸ்பிரஸ் பண்ணாம குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம டே டு டே லைஃப்ல காலையில இருந்து நம்ம நைட் படுக்கிறதுக்குள்ள சின்ன சின்னதா நிறைய சின்ன சின்ன நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் எதனால இருக்கும், இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம். அதை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம மெயினா பார்க்கக்கூடியது என்னது அப்படின்னா நம்மளோட மூளையை பத்தி பார்க்க போறோம். ஸோ நம்ம மூளை வந்து எப்படி தியானத்துக்கும் மூளைக்கும் உள்ள கனெக்ஷன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூளை அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த physical part of the body which is அது வந்து எதை நம்மளுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா, நம்ம எண்ணங்கள், நம்மளுடைய சென்ஸ், இந்த 5 புலன்கள் இருக்கு இல்லையா, அது, அப்புறம் கர்மேந்திரியங்கள்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய மூவ்மெண்ட்ஸு, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளோட உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளோட ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன்ஸ் இந்த பாடியை மூளை கண்ட்ரோல் பண்ணுது இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க, என்னெல்லாம் அந்த மூளை செய்யுது. அந்த மூளை இல்லாம நம்மளால எதுவுமே இந்த பாடியில இயக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மூளைய தியானம் வந்து எப்படி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத யோசிக்கலாம். நம்ம என்ன சொல்றோம், தியானம் தான் வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து மாற்றுது. அப்ப இந்த எண்ணங்கள் எங்க இருந்து தோன்றுது? யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? இந்த எண்ணங்கள் வந்து எங்க இருந்து தோன்றுது? ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுனா சாட்ல எழுதுங்க, எங்க இருந்து இந்த எண்ணங்கள் வருது அப்படின்னு. நம்ம பாட்டுக்கு யதார்த்தமா இருப்போம், ஆனா அது பாட்டுக்கு உள்ள ஃப்ளோ ஆயிட்டே இருக்குது. 60,000ல இருந்து 80,000 வரைக்கும் எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அதை நம்ம எப்படி இழுத்து பிடிச்சி கண்ட்ரோல் பண்றது? நம்ம பல நேரம் நினைப்போம், ஐயோ இது இப்படி போயிட்டு இருக்கேன், நெகட்டிவா போயிட்டு இருக்கேன், என்னால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியலையே அப்படின்னு. ஸோ அந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருதுன்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிப்போம். அப்போ எண்ணங்கள் என்பது என்ன? ஸோ அப்ப எங்க இருந்து வருதுன்னா அப்ப அது என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? எண்ணங்கள் என்பது என்ன? நம்மளால அதை பார்க்க முடியுமா? நம்மளால அதை தொட முடியுமா? நம்மளால அதுக்கு ஒரு உருவம் கொடுக்க முடியுமா? இல்ல. அப்படியா? சோ அப்போ சத்யராஜ் சார் சொல்றாரு ஃப்ரம் சென்சஸ் அப்படின்னு சொல்றாரு. சென்சஸுமே அந்த சென்சஸ் வந்து எங்க இருந்து, இப்ப சென்சஸ் வந்து கண்கள், அப்போ அந்த கண்கள் ஒரு எதையோ ஒரு அழகான இதை பாக்குது, அப்போ அது அழகா இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. சரி, அந்த எண்ணம் எங்க இருந்து வருது? அப்போ அது என்ன அப்படின்னு பார்த்தா, எண்ணங்கள் முதல்ல என்ன அப்படிங்கறத நம்ம ஆராய்ச்சி பண்ணோம். எண்ணம் என்பது ஒரு எனர்ஜி, ஆற்றல். அதுக்கு வந்து நமக்கு ஒரு வடிவம் அப்படிங்கிறது குடிக்க முடியாது. இப்போ நம்ம இது வந்து ஒரு கப், அப்ப இது வந்து சாலிடா இருக்கு, இது ஒரு கப்பு, இதனால நம்மளால தூக்க முடியும். ஆனா எண்ணம் அப்படிங்கறத நம்மளால தொட முடியாது, தூக்க முடியாது. அது வந்து ஒரு அலை மாதிரி ஒரு ஒரு ஆற்றல் சக்தி. இப்போ அந்த ஆற்றல் சக்தி எங்க இருந்து வருது அப்படின்னா, நம்ம மூளையில தான் அந்த நியூரான்ஸ், அந்த செல், மூளையில வந்து நிறைய நியூரான்கள் இருக்கு. இது வந்து ஒரு பாத்வேஸ்ல அப்படியே போயிட்டு இருக்கு, நியூரல் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அலைகள், எண்ணம் வந்து ஒரு அலை அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ண அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிரெயின்ல வந்து அந்த அலைகளா வந்துகிட்டு இருக்கு இந்த எண்ணம். அந்த எண்ணம் வந்து எப்படி அந்த நியூரல் பாத்வேல போய் நம்ம பாடியை இயக்குது அப்படிங்கிறது தான் அந்த அதோடைய பியூட்டிஃபுல் சக்தி. இப்போ ஒரு கார்ல வந்து அந்த என்ஜின் வந்து எப்படி இயங்குது, அந்த ஃபுல் காரை வந்து அந்த என்ஜின் தானே மெயின் போர்ஷன். அதுக்கு வந்து நம்ம பெட்ரோலை பம்ப் பண்ணணும், அதை வந்து ஒரு ஆள் ஸ்டியர் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆக்சிலரேட்டர், பிரேக்கு, அப்புறம் கியரு, இதெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அப்புறம் அந்த என்ஜின் தான் மெயின். அதுல அந்த என்ஜின்குள்ள அதெல்லாம் போகும்போது அது நல்லா அந்த என்ஜின் தான் அதை இயக்கி கொண்டு வருது. ஸோ அது மாதிரி நம்ம மூளையில வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷனு, நம்மளுடைய நர்வஸ், நம்ம எல்லாத்தையுமே இந்த மூளை தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு வருது. ஸோ இந்த மூளை வந்து எவ்வளவு முக்கியமானது. இதுல இந்த எண்ணங்கள் வந்து அலைவரிசைகளாக இருக்கு. இந்த அலைவரிசைகளை வந்து ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்டால நம்ம மெஷர் பண்றோம். அந்த அந்த ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது வைப்ரேஷன். நம்ம வந்து ஏற்கனவே நிறைய பார்த்தோம்ல, நம்ம வந்து ஆற்றல் தான், 99% நம்ம ஆற்றல் தான், 0.001% தான் நம்ம இந்த மேட்டர் இல்லையா? அப்போ அந்த எண்ண அலைகளை வந்து இந்த மூளை வந்து அவ்வளோ அழகா கண்ட்ரோல் பண்ணுது. அதுல உள்ள வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனை வந்து ஆராய்ச்சி மூலமா அவங்க வந்து நிறைய டெஸ்ட், EEG அப்படின்லாம் சொல்லுவாங்க, எலக்ட்ரோ கார்டியோகிராம் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு அந்த எண்ண அலைகளை அவங்க மெஷர் பண்ணி தியானம் செய்யும்போது எப்படி அது கூடுது குறையுது, எப்படி சீரமையா இருக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம அதை ஷேர் பண்ணி நான் ஒரு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், அதுல உங்களுக்கு நம்மளோட மூளையை பத்தி என்ன அப்படிங்கறத பார்ப்போம். இந்த மூளையில வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்தது, தியானத்தினால நம்ம எந்த அளவுக்கு இந்த மூளையை நம்ம நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம மூளை அப்படிங்கிறதுல வந்து 3 பகுதி இப்படிதான் இருக்கு இல்லையா? இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் இந்த மூளை. இப்போ இந்த மூளையோட வடிவம் இப்படிங்கிறது நமக்கு புரியும். இதுல மேல் பகுதி பாத்தீங்களா, இந்த லைட் பிரவுன் கலர்ல இருக்கு இல்லையா, இதுதான் மேல் பகுதி ஆஃப் the மூளை. இதை வந்து நியோ கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேல் மனம், மேல் மனம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ஆழ் மனம், இந்த மஞ்சள் கலரா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து ஆழ் மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. லிம்பிக் சிஸ்டம், இமோஷன்ஸ். இந்த மேல் மனம் அப்படிங்கிறது நம்மளோட லாஜிக் திங்கிங், அதாவது நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடியது, ஏதாவது ஒரு படிச்சோம்னா அந்த படிச்சு நம்ம என்ன படிக்கிறோமோ அதை கிரகிச்சு கொள்றது, லாஜிக்கல் திங்கிங், நம்ம இப்படி செய்யலாமா வேண்டாமா, இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, அப்புறம் ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது அதுல நல்ல ஒரு ஃபோக்கஸோடு இருக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை ஃபுல்லா இந்த மேல் மனம் கான்சியஸா நம்ம தினமும் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்றது இந்த நியோ கார்டெக்ஸ் அப்படிங்கிற மேல் மனம்ங்கிற பிரெயின். ஆழ்மனம் அப்படிங்கிறது என்னன்னா சப்கான்ஷியஸ், நம்ம டைரக்டா நம்ம எதுவும் பண்றது இல்லை, ஆனா ஆழ்ந்த உள்ளுக்குள்ள நம்மள அறியாமலேயே ஒருத்தர் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கோங்களேன். நம்ம மேலாப்புல நம்மள வந்து ஏதோ ஒண்ணு சொல்லுது, நம்ம அதுபடி செய்யறோம், ஆனா நம்மள அறியாமலே உள்ளுக்குள்ள இருந்து ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த ஆழ்மனம். அது வந்து நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம், நம்மளுடைய நம்பிக்கைகள் என்ன, நம்மளுடைய பெர்செப்ஷன் என்ன, நம்மளுடைய கண்ணோட்டம் என்ன, நம்மளுடைய ஆட்டிடியூட் என்ன, மற்றவங்களுக்குள்ள எப்படி பழகுறோம் வைக்கிறோம். சிலர் கூட நம்ம நெருங்கி பழகுவோம், சிலர் கூட நம்மளால பழகவே பிடிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்னது எதனால நமக்கே டைரக்டா தெரியாது. சிலர் கூட நமக்கு உடனே நல்ல ஒரு அன்பு, ஹாப்பினஸ், ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும். சிலர் கூட கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கும். இதெல்லாம் ஆக்சுவலி அந்தந்த பர்சன் நல்லா தான் இருப்பாங்க. ஆனா நம்மள அறியாமலே நமக்குள்ள சர்டன் பிஹேவியர் பேட்டர்ன்ஸ் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஆழ்மனம். இதுக்கு நம்ம வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியாது, இதனாலதான் நான் இப்படி பிஹேவ் பண்றேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்போ அதுதான் இந்த இமோஷன்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டு ஆழ்மனம். மூணாவது வந்து இந்த ரெப்டீலியன் காம்ப்ளெக்ஸ். இந்த உள்ளுக்குள்ள இந்த லைட் ஆரஞ்சா தெரியுதுல்ல, அது ரெப்டீலியன் காம்ப்ளெக்ஸ். சர்வைவல் பிரெயின், உள் மனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்கான்சியஸ் பிரெயின். இது வந்து நம்ம உடல்ல ஃபுல்லா இயக்கக்கூடியது. நம்மளுடைய மூச்சு, நம்மளுடைய ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம், நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம், நம்மளுடைய சர்க்குலேட்டரி சிஸ்டம், இதெல்லாம் நம்ம கான்சியஸா செய்யறது இல்லையா? இப்ப நம்ம கண்ணை சிமிட்டுறோம், இதெல்லாம் நம்ம யோசிச்சா சிமிட்டுறோம், நம்ம சுவாசிக்கிறோம், இதெல்லாம் யோசிச்சா செய்யறோம், தானாவே இயங்குது இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம மூளை தான் இயக்கி கொண்டு வருகிறது. இந்த சர்வைவல், ரீப்ரொடக்ஷன், உள் மனம் அப்படிங்கிற பகுதி தான் இயக்கி கொண்டு வருது. இப்ப இதையெல்லாம் தான் இப்ப நாங்க ரைட் சைட் பாத்தீங்கன்னா இதை எல்லாமே இந்த நியூரான்ஸ் மூலமா இந்த எண்ண அலைகள், எண்ணம்ங்கிறது இப்ப நம்ம பார்த்துட்டோம், அது அலைகள், அது வந்து இந்த பிரெயின்ல நியூரான்ஸால கலெக்ட் ஆகி ஒரு நெட்வொர்க்கா இருக்கு அந்த எண்ண அலைகள் அப்படிங்கிறது. இப்ப அதே தான் இந்த மேல் மனம் வந்து எத்தனை வேலைகளை பண்ணுது பார்த்தீங்களா? இந்த நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய டேஸ்டிங், உடல் awareness, touch and pressure, motor control, இது எல்லாமே இந்த மூளை தான் செய்யுது. அதாவது நம்ம செய்யக்கூடிய கான்சியஸா நம்ம செய்யக்கூடிய வேலைகள், இந்த 5 சென்சஸ் பார்த்தீங்களா, பேசுறது, நுகர்ந்து பார்க்கறது, டேஸ்ட் பண்றது, இந்த 5 சென்சஸ் எல்லாம் இயக்கக்கூடியது இதுதான். காதால கேட்கறது, ஒருத்தரை ரெக்கக்னைஸ் பண்றது. ஸோ தியானம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க, இந்த போர்ஷன்ல உள்ள அந்த நியூரல் நெட்வொர்க் எல்லாமே கொஞ்சம் திக்கன் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. திக்கன் பண்றதுனால அது இன்னும் நல்லா ஃபங்க்ஷன் ஆயிட்டு வருது அப்படின்றத சொல்றாங்க. மேலும் இந்த இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தோம்னா இந்த பிரெயின்ல வந்து ஹைப்போதலாமஸ்ன்னு ஒரு ஏரியா இருக்குது. அப்புறம் இந்த அமிக்டாலான்னு ஒண்ணு, இந்த ஹிப்போ கேம்பஸ், இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து இந்த சாரா லாசர் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில, ஹார்வர்டு மெடிக்கல் காலேஜ்ல வந்து சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தடவை ஒரு பெரிய மேரத்தான்ல வந்து பங்கேற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பழைய ரொம்ப ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆயிடுச்சு, அவங்க ட்ரைனிங் ஓவரா எடுத்தனால அவங்க பாடியில வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி இது ஒரு டேமேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களால அதுல பங்கேற்க முடியல. ஸோ அவங்க வந்து அதுக்காக ட்ரீட்மெண்ட், பல மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அலோபதி மூலமா போய் போய் பார்த்துருக்காங்க, எதுக்குமே கேட்கல. கடைசியில அவங்க வந்து ஒரு யோகா சென்டருக்கு போனாங்க. அங்க போய் பார்க்கும்போது அந்த யோகா ப்ராக்டிசஸ், அந்த தியானம் எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்குள்ளேயே ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் வந்துருச்சு. அவங்க ரொம்ப காம் ஆயிட்டாங்க, அவங்களால தெளிவா யோசிக்க முடிஞ்சது, அவங்களுக்குள்ள அந்த டிப்ரெஷன் போய் ஒரு கான்பிடன்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் வரவும் அவங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி வந்துருச்சு, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோமே, சயின்டிபிக்கா இவ்வளோ படிச்சிருக்கோமே, ஆனா கடைசியில அதெல்லாம் விட்டுட்டு இந்த யோகா முறையில இதுல பண்ணும்போது எப்படி எனக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சைக்காலஜிஸ்ட் இல்லையா, பிளஸ் ஒரு பயங்கர ரிசர்ச் பண்றவங்க. அப்போ அவங்க இந்த கேள்வியெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பா நான் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணியே தீருவேன், எதனால எனக்கு இவ்வளோ சேஞ்சு யோகா செய்யறதுனால வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எப்படி அவங்க ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவாங்களோ, அஃப்கோர்ஸ் ஒரு குரூப் ஆஃப் பர்சனுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ப்ராக்டிசஸ் எல்லாம் கொடுப்பாங்க, இன்னொரு குரூப்புக்கு இன்னொரு ப்ராக்டிஸ் கொடுத்து ரெண்டு பேரையுமே ஒரு காலகட்டத்துல அவங்க வந்து அப்சர்வ் பண்ணி பார்த்து ரெண்டு பேருக்கும் என்ன சேஞ்சஸ் வருது. ஒரு சிலருக்கு தியானம் கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு சில எக்ஸசைஸ் கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு வேற மாதிரி தியானமே கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அதான தியானம் பண்றதுனால மூளை எந்த அளவுக்கு மாறுது. இந்த அமிக்டாலா அப்படிங்கிற சென்டர் வந்து ரொம்ப குட்டியா இருக்கு. அங்க அவங்க கவனிச்சாங்க, அது அங்கதான் அமிக்டாலாங்கிறதுல அந்த பயம் அப்படிங்கிறது நம்ம மனசுல ஏற்படக்கூடிய அந்த பயம் வந்து இந்த அமிக்டாலா அப்படிங்கிற ஏரியா பிரெயின்ல ஒரு சின்ன சைஸ் தான் இருக்கும், அங்கதான் தொடங்குதான். ஸோ அவங்க கண்டுபிடிச்சாங்க, தியானம் செய்யும் போது இந்த அமிக்டாலாங்கிற இது வந்து சுருங்க ஆரம்பிச்சிருக்கு நல்லா தியானம் செய்யுங்கிறவங்களுக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த ஹிப்போ கேம்பஸ்ங்கிற இடம், அந்த இடம் வந்து மெமரிக்குள்ளது. அப்போ அந்த அந்த மாதிரி தியானம் நல்லா பண்றவங்களுக்கு மெமரி நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு இப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. நீண்ட கால நினைவாற்றல் பகுதியான ஹிப்போ கேம்பஸ் அளவை அதிகரிக்கிறது, அமிக்டாலாவில் உள்ள பயம் சம்பந்தப்பட்ட பகுதியை குறைக்கிறது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலா குவைட் ரீசெண்ட் பாத்தீங்களா, 2005 தான் இந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பண்ணி இதை வந்து சயின்டிஃபிக்கா அவங்க ப்ரூவ் பண்ணி நிறைய ஜேர்னல்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். இது வந்து so it has been proved that நம்மளோட பிரெயின் வந்து தியானத்தினால கண்டிப்பான முறையில நமக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது.
அதே மாதிரி இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பிரெயின் வந்து நம்ம இப்ப ஆழ்மனம், மேல் மனம், அன்கான்சியஸ் மனம் பார்த்த மாதிரி பிரெயினை வந்து இடது பக்கம் வலது பக்கம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். Left hand side of the brain, right hand. இந்த லெஃப்ட் பிரெயின் வந்து லாஜிக் திங்கிங்கு, கால்குலேஷன், அனாலிட்டிக்கல், ஆராய்ந்து பார்க்கிறது, அப்புறம் ரொம்ப முடிவு எடுக்கிறது, ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்றது, இதெல்லாம் லெஃப்ட் பிரெயின் பார்க்கும். ரைட் பிரெயின் என்ன பண்ணும்னா ஜாலியா இருக்கும், இமோஷன்ஸை ஃபீல் பண்றது, ரொம்ப ஒன்றும் கணக்கெல்லாம் பார்க்காது, உணர்ச்சிகளை பேஸ் பண்ணி அதை முடிவு எடுத்துட்டு வரும். அதுதான் ரைட் பிரெயின். ஆனா சிலருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப லாஜிக்கல் திங்கிங்கா இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப ஜாலியாவே எல்லாத்தையும் எடுத்துட்டு முடிவு எடுத்துட்டு போவாங்க. பெரும்பாலான இது பாத்தீங்கன்னா not always, but ஆண்கள் வந்து லெஃப்ட் பிரெயினா இருப்பாங்க, லாஜிக்கல் திங்கிங்கா இருப்பாங்க. பெண்கள் வந்து கொஞ்சம் எமோஷன் ரீதியா முடிவு எடுப்பாங்க இல்லையா? அதை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அதாவது எல்லாருமே அப்படி கிடையாது, மோஸ்ட்லி அப்படி இருப்பாங்க. பல பெண்கள் வந்து ரொம்பலாம் யோசிக்க மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க ஏதாவது ஒரு கடைக்கு போனா ரொம்ப பேரம் பேசி ஒரு 10 ரூபாங்கிறத ஒரு 2 ரூபாய்க்கு வாங்கணும், அங்க வந்து ரொம்ப லாஜிக்கல் திங்கிங் எல்லாம் வச்சுப்பாங்க. பட் பல இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க எமோஷன் வழியாதான் அவங்க பல காரியங்களை சாதிப்பாங்க. அன்பால நிறைய காரியங்களை சாதிப்பாங்க, மெதுவா பேசுறதுனால நிறைய காரியங்களை சாதிப்பாங்க. இதுவே சில இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஒரு கம்பீரத்தால ஒரு அத்தாரிட்டேட்டிவ்னால சாதிப்பாங்க. இதே பெண்களும் செய்யக்கூடிய இருப்பாங்க, பட் பெரும்பாலான இது நான் சொல்றேன், சரியா? அப்போ இந்த ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்கணும் இல்லையா? எல்லாமே வாழ்க்கையில வந்து ஒரு நிதானம், ஒரு பேலன்ஸ் வேணும். இதுலயும் இருக்கணும், ரைட்லயும் இருக்கணும், லெஃப்ட்லயும் இருக்கணும். ஸோ அந்த பேலன்ஸை தியானம் கொண்டு வருது. எப்பவுமே நம்ம அனாலிட்டிக்கலா ஸ்ட்ராங்கா ரைட்ஃபுல்லா, அஃப்கோர்ஸ் நம்ம பேசுறது ரைட்டா இருக்கும், ஆனா நம்ம அப்படி இருந்தோம்னா நம்மளை விட்டு மக்கள் தள்ளி போயிடுவாங்க இல்லையா? கொஞ்சம் நமக்கு எமோஷன்ஸும் இருக்கணும். அதே மாதிரி எந்நேரமும் எமோஷனலாவே இருந்தா என்ன ஆகும், நம்மளை எல்லாரும் ஏமாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டுமே பேலன்ஸா கொண்டு போறதுக்கு தியானம் பண்ணுது. தியானம் வந்து ரெண்டு பக்கம், இடது பக்கமான பிரெயின், வலது பக்கம் பிரெயின், இதை ரெண்டையும் ஒரு பேலன்ஸுக்கு கொண்டு வருது. அந்த கார்பஸ் கலோசம் அப்படிங்கிறது இந்த நடுவுல, இந்த பிரெயினுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பேர் தான் கார்பஸ் கலோசம். இந்த இடத்துடைய இந்த வாலை வந்து தியானம் ரொம்ப நாள் தொடர்ந்து பண்றவங்களுக்கு அவங்க பிரெயினை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த கார்பஸ் கலோசம் வந்து நல்லா திக்காயி இரண்டு பக்கத்தையும் ஒன்றிணைக்க செய்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது. தியானம் கார்பஸ் கலோசமை வலுவாகவும் தடிமனாகவும் நன்கு இணைக்கப்பட்டதாகவும் ஆக்குகிறது மற்றும் இரு மூளைகளையும் சிறப்பாக செயல்பட அனுமதிக்கிறது. அப்போ ரெண்டு பிரெயின்ஸையும் ஒன்னா இயங்க வைக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லா பேலன்ஸ்க்கு, கொஹரன்ஸுக்கு கொண்டு.